தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் sivagangai யில் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமார் அவர்களுடைய வீட்டிற்கு நேரடியாக சென்று ஆறுதல் கூறியிருக்கார். அவருடைய பெற்றோருக்கு வந்து ஆறுதல் கூறியிருக்கார், நிதியுதவியும் வழங்கியிருக்கார். இதை வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். அதற்கான பதிலடியும் அதே போல் இந்த வழக்கில் நிகிதா யார், அவங்களுக்கு பின்புலத்தில் என்னென்ன புகார்கள்லாம் கொடுக்குறாங்க அது குறித்தும், சென்னையில் ஆறாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் குறித்தும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் அவர்கள் நேற்று இரவு sivagangai யில் இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்களுடைய இல்லத்துக்கு நேற்று சென்றிருக்காங்க. அங்கே போயிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறியிருக்காரு. அவருடைய தம்பி இருந்திருக்காங்க, அவங்களுக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய தாயாருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அங்கே இரண்டு லட்சம் ரூபாய் வந்து நிதி உதவி கொடுத்ததா அவருடைய தம்பியை சொல்கிறாரு. அங்கே இருந்த அஜித்குமார் அவர்களுடைய புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்திட்டு உங்களுக்கு துணையாக இருப்போம், தமிழக வெற்றி கழகம் எப்போதும் துணையாக இருக்கும் அப்படின்ட்டு தாயார்கிட்ட சொல்லிட்டு தம்பிக்கிட்டையும் ஆறுதல் கூறிட்டு எப்போது வேண்டும்னாலும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிகள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக கிளம்பிட்டாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் அங்கே போகிறதே வந்து முன்கூட்டியே எல்லா இடங்கள்லையும் செய்தியாக்கப்படலை. என்ன காரணம்னா, விஜய் அவர்கள் அங்கே போகும்போது கூட்டம் வந்து அதிகமாக கூடிடக்கூடாது, கட்சியினராக இருக்கட்டும் அதே மாதிரி ஊர் மக்களாக இருக்கட்டும் இளைஞர்கள் வந்து அதிகமாக வந்துடக்கூடாது. அங்கே ஒரு இறப்பு நிகழ்வு, இறப்பு நிகழ்வுல எப்படி இருக்கணும், அமைதியாக போயிட்டு அங்கே போய் மரியாதை செலுத்திட்டு வரணும் அப்படிங்கிற காரணத்தினால எந்த ஒரு செய்தி விளம்பரமும் இல்லாமல் நேரடியாக போயிட்டு ஆறுதல் மட்டும் சொல்லிட்டு வந்திருக்காரு விஜய் அவர்கள். இதை வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். இந்த இறப்பை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுறாரு, பிண அரசியல் செய்கிறாரு அப்படின்ட்டு கேவலமான விமர்சனம் செய்யக்கூடிய திமுக உடன்பிறப்புகள்கிட்ட கேட்குறேன். சாத்தான்குளத்தில் இருவர் வந்து அடித்து கொல்லப்பட்ட சம்பவம், அங்கே வந்து நேரடியாக udhayanidhi stalin போயிருந்தார், kanimozhi அவர்கள் போயிருந்தாங்க. அந்த இடத்துல நேரடியாக வீட்டில் போயிட்டு அவங்க வந்து ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. அதுவும் பிண அரசியல் தானா அப்படின்ட்டு நீங்கள் பதில் சொல்லணும். பாதிக்கப்பட்டவர் வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் கூறுறதுங்கிறது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். இது வந்து ஒரு அரசியல் செய்கிறாரு அப்படின்ட்டு விமர்சனம் பண்ணுறது கேவலமாக இருக்குது. அதுவும் வந்து ரெண்டு லட்சம் தான் கொடுக்குறாரு, ஏன் வந்து இரநூறு கோடி சம்பளம் வாங்குறவர் வந்து ரெண்டு கோடி ரெண்டு லட்ச ரூபா தான் கொடுக்குறாரு, கோடிக்கணக்கில் கொடுக்க வேண்டியதானே சொல்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை கட்டுப்படுத்தாமல் அங்கங்கே வந்து இளைஞர்களை பொதுமக்களை வந்து தாக்கி அடித்து கொண்டுகிட்டு இருப்பாங்க. நிவாரணம் கொடுக்கறதுக்காக தான் வந்து கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு வச்சிருக்காரா? நீங்கள் தடுக்க வேண்டியது நீங்கள் அரசு, கட்சி கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் செய்ய வேண்டியதை வந்து ஒழுங்காக செய்யாமல் இங்கே பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம, பாதுகாப்பு இல்லாமல் பாதிப்பை ஏற்படுத்துகிற அளவில் வந்து காவல்துறையை வச்சுக்கிட்டு நிவாரணம் கொடுக்கறதையும் கேவலப்படுத்துறது எந்த மாதிரியான ஒரு அரசியல் நடைமுறைன்னு தெரியல. அதே போல் வந்து மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் வந்து விபத்தில் வந்து இறந்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நிதி உதவி கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு பொய்யான செய்தியை வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, மாநாட்டுக்கு வரும்போது விபத்தில் இறந்த தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த தோழர்களுக்கு எல்லோருக்குமே வந்து நிதி உதவி நிவாரணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் அங்கே விபத்தில் இறந்த அந்த குடும்பத்தினரோட பிள்ளைகளுக்கு வந்து கல்விங்கிறத கல்விக்கான கட்டணம்ங்கிறத முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு தமிழக வெற்றி கழகம். இந்த செய்தியெல்லாம் மறைச்சிட்டு அங்கே அங்கே பண்ணலை, மாவட்ட செயலாளர் இறந்தார், அதுக்கு போகல, இதுக்கு போகல, ஏன் அங்கே போகிறாருன்னு கேட்குறீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, பாதிக்கப்பட்டவரை நேரடியாக போய் சந்திக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஆறுதல் மட்டுமே தவிர இதில் அரசியல் கிடையாது. விஜய் அவர்கள் நினைச்சிருந்தா இந்த இறப்பு நடந்த அன்றைய அன்றைய நாளே நேரடியாக போயிட்டு இருந்தாருன்னா மிகப்பெரிய அளவில் செய்தியாக மாறி இருக்கும், மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இருந்திருக்கும். இந்த விசாரணைக்கு எந்த ஒரு தடங்களுமே ஏற்படுத்தாத விதமாக தான் வந்து செயல்பட்டு இருக்கார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள். அவர்களுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் செயல்படுறாரே தவிர அதை வந்து அரசியல் செய்யணும்னு நினச்சிருந்தாருன்னா அன்றைக்கே களத்தில் வந்திருந்தாருன்னா ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்திருக்கும், ஒட்டுமொத்த நாடுமே வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டமாக மாறி இருக்கும். அப்படி இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வேண்டும் தான் நினைக்கிறாரே தவிர இதை வந்து அரசியல் செய்யணும்னு அப்படிங்கிற ஒரு எண்ணமே கிடையாது. ஆறாம் தேதி நடக்கக்கூடிய போராட்டமும் இது வந்து ஒரு அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். இந்த இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து காவல்துறையில் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது. இப்போ வந்து காவல்துறை யார்? தமிழ்நாட்டு மக்கள் தானே. காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் வந்து இந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது, இனிமேல் வந்து சரியாக செயல்படணும், தவறு செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்படணும், இதன் பிறகு இந்த மாதிரி ந நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தலுக்காக தான் இந்த நிகழ்வே தவிர இது இவர் இதை வைத்து வந்து அரசியல் செய்யணுங்கிற ஒரு நோக்கமே தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது, தலைவர் விஜய் அவர்களுக்கும் கிடையாது அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். இந்த இடத்துல இன்னொரு செய்தியை குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் அவர்கள் வந்து சாரி கேட்டுட்டாரு, ஃபோனில் வந்து சாரி கேட்டுட்டாரு பாருங்க, மற்ற முதலமைச்சர் யாராச்சும் கேட்டிருக்காங்களா அப்படின்ட்டு இதை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு புகழாக வந்து பாடிட்டு இருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். செய்த தவறு வந்து திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் தான் இந்த கொலையை செஞ்சுருக்காங்க. அடித்து கொன்றது வந்து அவங்க தான். இத்தனை இர ஒரு பதினெட்டு மணி நேரம் இரண்டு நாட்களாக அடித்து துன்புறுத்தி மிளகாய் பொடியெல்லாம் வந்து பிறப்புறப்பு முதற்கொண்டு மிளகாய் பொடியெல்லாம் போ போட்டு அடித்து சித்திரவதை செய்து கொன்னுட்டு அதுக்கு வந்து சாரி கேட்டால் போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்கணும். ஏன்னா இதற்கு முன்பு நடந்த இந்த மாதிரியான காவல் நிலைய மரணங்களுக்கெல்லாம் வந்து ச ஸ்டாலின் அவர்கள் சாரி கேட்டாரா? நேரடியாக வந்து அமைச்சர் அவர்கள்லாம் போனாங்களா? அதெல்லாம் ஊற்றி மூடிட்டீங்க. இதில் வந்து ஊற்றி மூட முடியல, இதில் வந்து பேரம் பேசி மாட்டிக்கிட்டீங்க. எல்லாமே கைமீறி போனதுக்கு பிறகு தான் வந்து இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இது என்னமோ உடனடியாக thirumavalavan அவர்கள் சொல்கிறாங்க, உடனடியாக கொடுத்துட்டாரு, சிபிஐட்ட கொடுத்துட்டாரு, உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டாரு அப்படியெல்லாம் இல்லை. thirumavalavan அவர்களுக்கே இது வெளிப்படையாக தெரியும் இந்த வழக்கை வந்து எந்த அளவுக்கு ஊற்றி மூட பார்த்தாங்க, எஃப்ஐஆர் வந்து எப்படி பொய்யான எஃப்ஐஆர் போட்டாங்க, வலிப்பு வலிப்பு வந்து இறந்ததாக எப்படி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, எப்படி சாட்சியங்கள்லாம் வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கு, சாட்சியாக வீடியோ வீடியோ ஆதாரம் எடுத்து கொடுத்த காவலர் வந்து ரவுடிகளோட தொடர்பில் இருக்காரு, வந்து என்னை மிரட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. சக்தீஸ்வரன் வந்து நீதிமன்றத்திலே போயிட்டு நேரடியாக சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடந்த பிறகு தான் அந்த நடவடிக்கை எடுத்திருக்காரே தவிர ஸ்டாலின் அவர்கள் திமுக கட்சியினர் வந்து மூன்று பேர் பேரம் பேசினதாக செய்திகள்லாம் வந்தது. அதையெல்லாம் வந்து என்ன பதில் கொடுக்க போகிறாங்க? ஆனால் வந்து ச சாரி கேட்டுட்டாரு பாருங்கள், இந்த மாதிரியான முதலமைச்சர் யாருக்கு கிடைப்பாங்கன்ட்டு. நீங்கள் ஊற்றி மூட பார்த்தீங்க, இந்த வழக்கை வந்து ஊற்றி மூட பார்த்தீங்க, முடியலை, சிக்கிட்டீங்க.
இதுவரைக்கும் காவலர்களை வைத்து கொண்டு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட வன்முறைகள் வந்து நடந்திருக்கு. பொதுமக்களுக்கு எதிராக, பத்திரிகையாளர்களுக்கு எதிராக நிறைய சம்பவங்கள், மற்ற மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து தொடர் தாக்குதல் ஈடுபடுறாங்க காவல்துறையினர். அதெல்லாம் வந்து கண்டுக்காம அதை வந்து ஊக்குவித்து மிகப்பெரிய அளவில் அதை அதை வைத்து வந்து ஒரு சந்தோஷப்பட்ட திமுக கட்சி இதில் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற பேரில் வந்து நாங்கள் ஆறுதல் சொல்கிறோம், நாங்கள் வந்து இது பண்ணுறோம் அது பண்ணுறோம்னு சொல்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு கண் துடைப்பு மட்டும்தான். அந்த அஞ்சு லட்சம் கொடுத்தது தமிழ்நாடு அரசு வந்து அஞ்சு லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கள்ளச்சாராயத்தில் குடிச்சு இறஞ்சா வந்து பத்து லட்சம், அடித்து காவல்துறையால் தமிழக அரசோட காவல்துறையால் அடித்து கொன்ற அஞ்சு லட்சம்ங்கிறது எந்த விதமான ஒரு நியாயம்னு தெரியல, எந்த விதமான ஒரு நிவாரணம் அப்படின்றும் தெரியல இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நிகிதா அப்படிங்கிற பெண்மணி, திருமங்கலத்தை சேர்ந்த பெண்மணி வந்து புகார் கொடுத்ததின் பேரில் தான், அதாவது வாய் வழியாக புகார் கொடுத்ததின் பேரில் தான் இந்த அளவுக்கு ஒரு ஐந்து காவலர்கள் வந்து அடித்து கொண்டிருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. அவர்கள் மீது, நிகிதா மீதே பல்வேறு புகார்கள் இருக்குது. அவருடைய உறவினர்களை வந்து ஏமாற்றிருக்காரு வேலை வாங்கி தருவதாக. இரண்டாயிரத்தி பத்தில் வந்து அதாவது ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருந்தாங்க. துணை அன்றைய துணை முதலமைச்சராக இருந்தவர்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு பொய்யான தகவல்கள்லாம் சொல்லி இங்கே வந்து பணத்தை வாங்கி ஏமாற்றிருக்காங்க, வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நிகிதா வந்து தலைமறைவு ஆகிட்டாங்க. அவங்க குறிப்பிட்றது ஒரு பேராசிரியர் சொல்கிறாங்க, என்கிட்ட படித்த மாணவி தான், பிஎட் முடித்தோன்னே வேலைக்கு வந்துட்டாங்க, அரசு வேலை கிடச்சிருக்கு. என்ன காரணம்னா நிகிதாவோட பெற்றோர் தந்தை வந்து டெப்டி கலெக்டராக இருந்திருக்காரு. அவ அந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சு வேலைக்கு வாங்கியிருக்காங்களா என்னன்னு அதுவும் விசாரிக்கணும். இப்படிப்பட்ட நபர் வந்து தொடர் ஏமாற்றலில் ஈடுபட்டிருக்காங்க, ஒரு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து வாங்கியிருக்காங்க, வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. திருமங்கலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம் இல்லாமல் வீடு மோசடி, மற்ற மோசடிகளும் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்றாங்க உங்களால் பாதிக்கப்பட்டவங்களால். இந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தான் அஜித்குமார் அவர்களை தாக்கியிருக்காங்க, அவர் மீது புகார் கொடுத்துருக்காங்கன்னு தெரிய வருது. அதாவது புகார் கொடுக்காம எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமே இந்த அளவுக்கு தாக்கிறதுக்கான காரணம், தனிப்படை தாக்கிறதுக்கான காரணம் வந்து இவருடைய இவங்களுடைய நிகிதா அவங்களுடைய தந்தையார் வந்து டெப்டி கலெக்டராக இருந்திருக்காங்க. அந்த கலெக்டர் அதே போல் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து தொடர்பில் இருக்கிறதுனால தான் வந்து புகாரை எஃப்ஐஆரே பதிவு பண்ணாமல் அடிச்சிருக்காங்கன்னு தெளிவாக தெரிய வருது. இதன் பிறகு விசாரணை வந்து சரியாக இருக்கணும், இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடாக இருக்குது. இந்த நிகிதாவாக இருக்கட்டும், அதே போல் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட அனைவருமே விசாரிக்கப்படணும், இவர்கள் மீதான புகார்கள்லாம் வந்து திரும்ப எடுக்கப்பட்டு இதன் இந்த விசாரணை வந்து சரியாக போகணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். இறுதியாக ஒரு செய்தி, இன்றைக்கு அமைச்சர் அவர்கள், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து விஜய் அவர்கள் நேரடியாக போனது வந்து அரசியல் ஸ்டண்ட் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் தான் ஸ்டண்ட் பண்ணுறாரு, எல்லா இடத்துலையும் ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியாக அஜித்குமார் அவர்களுடைய வீட்டுக்கு நேரடியாக போயிட்டு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்ல முடியல, ஃபோனில் தான் ஆறுதல் சொன்னார். அந்த மாதிரி விஜய் அவர்கள் இல்லை. அதே மாதிரி ஊடகங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுட்டு மிகப்பெரிய அளவு கூட்டத்தெல்லாம் கூட்டிகிட்டு போகல, போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து அவங்களுக்கு மரியாதை சேர்த்துட்டு நேரடியாக ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டார். திமுக மாதிரி இந்த ஸ்டண்ட் பண்ணுறது, இந்த என்ன சொல்கிறது, பிணத்தை விற்று அரசியல் செய்கிறது, எல்லாவற்றையும் அரசியல் செய்கிறது மற்ற கட்சிகள் செய்யாது. திமுக தான் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து சாதி கட்சியினரை வச்சு, சாதி அமைப்புகளை வச்சு இந்த இந்த விஷயத்தை வந்து ஊற்றி மூடுறதுக்கு, இதை அமைதிப்படுத்துறதுக்கான வேலைகள்லாம் பார்த்துருக்கீங்க.
பணியாணை கொடுக்குறாரு அமைச்சர் அவர்கள், பணியாணை கொடுக்குறாரு, க பெரிய கருப்பனை வந்து பணியாணை கொடுக்குறாரு, அந்த இளைஞர் அஜித்குமார் அவருடைய தம்பிக்கு கொடுக்குறாரு. அந்த இடத்துல ஹரிநாடார் அவர்களுக்கு என்ன வேலை அப்படின்ட்டு திமுகவினர் குறிப்பிடணும். அரசு பொறுப்பில் இருக்காரா, டிஎன்பிஎஸ்சி சேர்மனாக இருக்காரா ஹரிநாடார் அவர்கள்? ஏன் வந்து அந்த இடத்துல குறிப்பிட்டு ஐஏஎஸ் இருக்காங்க, அமைச்சர் இருக்காங்க, இந்த பணியாணை கொடுக்குறாங்க, வேலை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஹரிநாடார் அந்த பணியாணையை வந்து கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதை ஏன் பண்ணுறாரு? திமுகவினர் எல்லா விதத்துலையும் சாதியை வச்சு இங்கே இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் மூடி மறைக்கணும்னு நினைப்பாங்க. அந்த வேலையாக தான் அதையும் பார்க்குறேன். திமுகவினர் செய்யக்கூடிய அரசியல் ஸ்டண்ட்டெல்லாம் இனிமேல் எடுபடாது. மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு தான் நிற்க போகிறீங்க. தொடர்ந்து மக்களுடைய பிரச்சனை பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம். தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய tvk ஆர்மி ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.